நீங்கள் பார்க்குறது ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜை வந்து எப்படி ப்ராப்பராக மந்த்லி ரிப்போர்ட் ஜென்ரேட் பண்ணி பார்க்குறது, இல்லை நான் வந்து பேஜ் வச்சுருக்கேன், நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா நான் எப்படி பார்க்குறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம பேஜ் இன்சைட்ஸ்குள்ளே போனீங்கன்னா இந்த மாதிரி ஷோ ஆகும். ஸோ நம்ம வந்து இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், யுவர் பேஜுக்குள்ளே நம்ம போயிருக்கோம். யுவர் பேஜுக்குள்ளே இந்த விஷயங்கள்லாம் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு போஸ்ட் ரீச், நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோன்னா அது எத்தனை பேர்த்துக்கு போய் சேருது அப்படின்னு பார்க்கணும். ஸோ அது போஸ்ட் ரீச். சரி, போகுது அப்படிங்கிறத விட அது எத்தனை பேர் ரியாக்ட் பண்ணுறாங்க, அதுதான் engagement. Like, share, comment, whatever. அதாவது ஒரு விஷயத்தை அப்சர்வ் பண்ணி பார்க்குறாங்க. இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா விஷயங்களும் உங்கள் மைண்டுக்குள்ளே வராது. ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணணும், போகிற வழியில் நீங்கள் நிறைய விஷயங்கள் பார்ப்பீங்க. ஒரு சில விஷயங்களை மட்டும் கூர்ந்து பார்ப்பீங்க, இல்லை அதை வந்து சில விஷயங்கள் மைண்டில் அக்செப்ட் ஆகும். ஸோ எனக்கு தேவையாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பார்ப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்கள் ரியாக்ட் பண்ணுற விஷயத்துக்கு பேர் தான் போஸ்ட் என்கேஜ்மெண்ட். சரிங்களா? ஆஸ் யூஷுவல் இது வந்து 28 பேர் லைக் பண்ணியிருக்காங்க, பேஜ் லைக். சரிங்களா? இது போஸ்ட் லைக் கிடையாது, பேஜ் லைக்கு. புது ஃபாலோவர்ஸ் 40 வந்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் மெயின் கான்செப்ட் கிடையாது. எத்தனை லீட்ஸ் வந்திருக்கு அப்படின்னா 30லேருந்து 40 லீட்ஸ் வந்திருக்கு. ஸோ இதை வந்து நான் முன்னாடியே போட்டிருப்பேன். இது டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி. ஸோ லீட்ஸுங்கிறது நான் முன்னாடி வீடியோஸ்லாம் போட்டிருப்பேன். கிட்டத்தட்ட 300லேருந்து 400 லீட் ரிசீவ் ஆயிருக்கு. சரிங்களா? ஸோ நம்ம எதுக்காக பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இதுதான் ஃபேஸ்புக்கோட டெக்னாலஜி. சரிங்களா? Thank you.